Vision Kia நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello யார் நீங்க கதைக்கிற?
hello, வணக்கம். மிஸ்டர் வேலுநாதன் இல்லையா, பொன்னம்பலம்?
நித்திர.
அடடடடடா, நான் ஃபோம இன்ஜினியர், கனடாவிலேருந்து வந்து நிற்கிறேன்.
நித்திர.
நீங்களா யார் அவர மிஸ்ஸஸா?
ஓ.
எப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
ஓ.
நான் தில்லைநாதன் என்று சொல்லி, நானும் இன்ஜினியர். அவர் வேலுநாதன் கிளாஸ்மேட் தான், பேட்ச்மேன். சாப்பிட்டு போட்டு படுத்துட்டாரோ?
ஓ.
ஆ, நல்ல தூக்கமாள்.
ஓ.
நான் இப்போ ஏர்போர்ட்ல நின்று தான் கதைக்கிறேன். ஃப்ளைட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வலிக்கிட போகுது. மச்சான், அவன் நண்பன் குரல் ஒருக்கா கேட்கணும் அம்மா.
ஆ, அது நல்ல நித்திரை, நான் சொல்லி விடுறேன்.
ஹலோ.
ஹாய் வேலுநாதன், எப்படி சும்மா?
இருக்கிறேன்.
மிஸ்ஸஸ் சொன்னா நித்திர கொள்றீங்கன்னு சொல்லி. என்ன மச்சான் இந்த நேரத்தில் நித்திர கொள்வானா மனுஷன்?
ஆ,
So how are you young man?
நீங்கள் யார் அழைக்கிறது?
விளங்கல?
யார் அழைக்கிறது?
நான் தில்லைநாதன் என்று சொல்லி ஞாபகம் இருக்கா? எப்படி சோமா?
இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ எப்படி போகுது வேலையெல்லாம்?
பரவாயில்லை.
ஆ, என்ன நல்லபடியா சாப்பிட்டு போட்டு இப்போ பகல நித்திர கொள்றதானாப்பா?
நேற்று நோய் படுத்திருந்தேன்.
ஆ ஆ ஆ ஞாபகம் இருக்கா? நான் கனடாவில் போயிருக்கிறேன். நான் வந்தேன், நான் வந்த இடத்துல தான் நம்பர் கிடைச்சது.
ஆ
ஓ, பிறகு பிள்ளைகளெல்லாம் சும்மா இருக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம்.
பேர பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
ஓ, பரவாயில்லை.
ஆ, என்ன இந்த டைமில் நித்திர போடுறீங்களா யூஸ்வலி?
இல்லை இல்லை இல்லை.
என்ன தில்லைநாதன் என்று சொல்லி தெரியாதா? பேரும்பிரம்மா நியாயமாக்குற பேச்சு நான்.
இங்கே பெருமித வருது.
ஓ,
ரைட் ரைட் ரைட்.
நாங்கள் கிட்டத்தட்ட கண்ண காலம் கதைச்சு கென வரைக்கும். நான் இப்போ இப்போதான் ஏர்போர்ட்டால் வந்து இறங்கி நிற்கிறேன். யாழ்ப்பாணம் போகிறேன். இப்போ கொழும்புல ரெண்டு மூணு வீடு ரெனோவேஷனும் இருக்குது. அப்போ வாட்ஸ்அப்புக்குள்ளால உங்களோட நம்பர் வந்தது எனக்கு.
ஆ,
ஒருக்கா வந்து பேரமைச்சான் இருக்கா, பின்னரம் பெற முடியுமா?
எங்கே எவ்வளவு என்ன பிரச்சனைனா ஒரு பின்னரம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக பின்னரம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தான் வரலாம் பாருண்டாரு.
வெள்ளவத்த ரோட்டில். அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்க, நான் வந்து ரெண்டு மூணு கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். நம்முடைய இடத்துக்கு போகலாம், பிரச்சனை இல்லை. வாகனம் அனுப்பி விட்றேன். இப்போ எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
டெய்லி இருக்கிறது.
ஆ, தெய்வலையிலே இருக்கிறீங்க.
ஓ,
ஆ, அப்புறம் என்ன மச்சானே, எப்படி பொழுதுகளெல்லாம் எப்படி போகுது?
என்ன வேலை செய்யல் என்ன என்ன பில்டிங்கில் என்ன பிரச்சனை நடந்தது?
பில்டிங்கில் வந்து இப்போ கனகரமாக பூட்டி கிடக்குது.
ஓ,
வாடகை கொடுத்து எல்லாம் பழுதாக்கி போட்டாங்க பழுதாக்கி போட்டாங்க.
ஆ ஆ
இப்போ நான் எல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு கிடிச்சு வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செஞ்ச லைட்டுகள் அதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
எல்லாம் பூட்டி கட்டி மச்சான் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், ஆக்களை பிடிச்சி தரணும்.
ஆமாம் ஆமாம். யாரும் சந்திக்கிறது தானே இது.
நான் இஞ்சால இருக்கல வேலுநாதன்.
ஆ,
கிட்டத்தட்ட ஃபோர்ட்டி, எனக்கு நாற்பது வயதிலே நான் போயிட்டேன் கனடா மூவ் பண்ணிட்டேன்.
பாப்போம், வந்து பார்த்துட்டு சொல்கிறேன். நான் பின்னர் நான் உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு கண்டாக்ட் பண்ணுற நம்பர் இருக்கா? என்ன மற்ற நம்பர் இது உங்களோட நம்பர் இருக்கு ரெண்டு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து no note note double seven double one double four.
ஓ, வாட்ஸ்அப் இருக்கா? Okay okay double one, right, got it got it got it got it got it zero seven seven one one நான் அப்போ I will send it some pictures on your WhatsApp.
ஆமாம் ஆமாம். ah
So check and let me know. Then what are you doing man? அப்புறம் என்ன மாதிரி பொழுது நம்ம வெளிநாடுகளுக்கு போகிற ஐடியா இல்லையா?
இனி எங்க இந்த
அப்படியே சுற்றி பார்த்துட்டு வாரா தானே?
சரி பார்ப்போம், சந்திப்போம். பின்னர் நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு என்ன உங்களோட நம்பர் இருக்கா? இந்த நம்பரை கொடுத்து விடுங்க அந்த நம்பருக்கு.
ஆ, பேரும்பினாயத்து தெரியும் தானே உங்களுக்கு?
ஆ பெருமிதா பெருமிதா படிச்ச படித்தவர்.
ஓ ஆமாம் ஆமாம்.
ஒரு முறை தன்னோடு தொடர்புல போனாங்க. இந்த அலெக்சாந்திராவில் இருந்து இருக்கிறார்.
ஓ
அவருக்கு என்னோட தேடி போல அவருடைய வேலையை சில நான் செய்து கொடுத்தேன். நான் அவருடைய அவருடைய கண்ட்ராக்டருக்கு. அப்படி
right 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 right. அதில் தான் எனக்கு உங்களை பிடிச்சி தந்தவன்.
சரி சரி. அவருக்கு என்ன நம்பர் இருக்கும் அவர்கிட்ட என்னட்டு நான் கதைக்கிறேன், நேரடியாக போய் கதைக்கலாம். முந்தி சின்ன பழக்கம் இல்லையா, இப்போ அவரோட தொடர்பு இல்லை. ஆனால் ஓபதா போன ரெண்டு பேரும் கதைச்சிக்கிறோம் ரெண்டு மூணு முறை.
ஆ, கதைச்சிருக்கிறீர்கள் என்ன? சரி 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 சரி.
அதான் நடந்தது.
ஆ, அப்ப நீங்களே என்னையே மறக்க வேண்டியது காரணம் நான் ஜேபி போஸ் ஒண்டா உங்களோட எடுத்தனு சத்தியப்பிரமாணம் செஞ்சு கொண்டது என்னையே மறந்து போட்டீங்களே நீங்கள்.
இது பார்த்தா தெரியும் பாப்போம். சரி சரி, நீங்கள் இந்த நம்பரை டயல் பண்ணிவிடுங்க. அதுக்கு நான் உங்களுக்கு நம்பர் எடுத்து நான் திருப்பி கால் பண்ணுறேன் உங்களுக்கு.
சரி ஐயா, நாங்க Sooriyan FM ல இருந்து கதைக்கிறோம்.
Right right right.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
ஹலோ,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.